நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
அனைத்து கிறிஸ்தவ போதகர்களுக்கு தனி வாரியம் அமைக்க வேண்டும் என அனைத்து கிறிஸ்தவ தேவாலய போதகர் கூட்டமைப்பு சார்பில் தமிழக முதல்வருக்கு வேண்டுகோள். தேவாலய போதகர் கூட்டமைப்பு சார்பில் போதகர்களுக்கான அங்கீகாரம், பாதுகாப்பு மற்றும் நிவாரண உதவிகள் உள்ளிட்ட மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து இன்று நடைபெற்ற சென்னை சேத்துப்பட்டில் உள்ள தூய ஜார்ஜ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளி வளாகத்தில் கூட்டமைப்பின் தலைவர் அப்போஸ்தலர் தங்கச்சன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிஷப் புஷ்பாகரன், துணைத் தலைவர் வில்லியம்ஸ், செயலாளர் ஜான்ராய் சுசீகரன், பொருளாளர் விக்டர், துணை செயலாளர் கிறிஸ்டோபர் ஆகியோர் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக ஐக்கிய சிறுபான்மை அமைப்பின் தலைவர் பிரான்சிஸ் பாஸ்டின், பெந்தகோஸ்ட் சர்ச் மிஷன் டைரக்டர் வின்சென்ட் லூர்த், தமிழ்நாடு மனித உரிமை ஆணையத்தின் மாநில தலைவர் சாமுவேல் அமிர்தராஜ், T E L C முன்னாள் செயலாளரும் என்சிடிசியின் தேசிய ஆலோசகருமான டாக்டர் E D Charles ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இக்கூட்டத்தில் பேசிய அவர்கள், போதகர்களுக்கு உரிய அங்கீகாரம் வேண்டும், கிறிஸ்தவ பெருமக்களுக்கு பாதுகாப்பு மற்றும் நிவாரண உதவிகள் வழங்க வேண்டும், கிறிஸ்தவர்களுக்கு என தனியாக தேவாலயம் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கென பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும், எனவே தமிழக அரசு கிறிஸ்தவ மக்களுக்கென வாரியத்தை அமைத்து தர வேண்டும் என தெரிவித்தனர்.